ஓம் சக்தி பராசக்தி. என் பேர் சத்யா, நான் மேச்சேரி. எங்கள் அம்மா தான் மன்றம் நடத்துகிறாங்க. நான் வந்து 10 வருஷமாக போயிட்டுருக்கேன். நான் அம்மாவை நம்பி போன காரியங்கள்லாம் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதேமாதிரி நான் அம்மாவை நினைக்காத நாள் கிடையாது. அம்மா வந்து எனக்கு வந்து என்னோடய லைஃப் ஒன்று அமைச்சு கொடுத்தாங்க. அது எப்படியாப்பட்ட லைஃப்ன்றதை அம்மா எனக்கு காட்டியும் கொடுத்துட்டாங்க. கூடிய விரைவில், அதாவது ஒரு 5 நாளில் காட்டி காமிச்சாங்க. நான் அதிலேருந்து வெளியே வந்துட்டேன். இப்போ நான் ஒரே ஒரு நோக்கம், எனக்கு அம்மா கிட்ட அது கோரிக்கை வச்சுருக்கேன், அது நிறைவேற்றி கொடுத்துரும் இந்த வருஷத்துக்குள்ளே. இப்போ இந்த வருஷம் வந்திருக்கேன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே எனக்கு முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி வேண்டியிருக்கேன். அது அம்மா நிறைவேற்றி வைப்பான்னு எனக்கு நம்பிக்கை நிறையா இருக்குது சக்திங்களா.
குடும்பத்தில் எந்த கஷ்ட நஷ்டம் இருந்தாலும், பேய் பில்லி சூனி எது இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்தால் நல்லபடியாக நடக்குங்க.
எங்களுக்கும் சரி, எங்கள் வீட்டில் இருக்கிற கஷ்ட சூழ்நிலையினால நான் ஆயாவை நம்பி நாங்கள் மாலை போட்டோம்.
கொஞ்சம் மனசுக்கெல்லாம் ரிலாக்ஸாக இருக்குது. என்ன கஷ்டம் இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது.
எங்களுக்கு நான் வாடகை வீட்டில் இருந்தேன் சக்தி. மொதல் வருஷம் போயிட்டு வந்த உடனே நாங்கள் வந்து எங்கள் வீட்டு வேலையை ஆரம்பித்து மேலும் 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 ஒவ்வொரு வருஷமும் எனக்கு மேலும் மேலும் நல்லா தான் வரும். எல்லாமே நல்லா இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கள் அம்மா வந்து மாலை போட்டுக்கிட்டோமா, எங்கள் அம்மாவை தவிர்த்து வேறு எதுவுமே ஞாபகம் வராது சக்தி. எங்கள் அம்மா மேலே மட்டும்தான் எங்களுக்கு ஞாபகம் வரும்.
மருவத்தூர்ல இருந்து 3 வாட்டி தொண்டு செஞ்ச பின்னாடி அம்மா என்னை கூப்பிட்டு அருள்வாக்கு சொல்லி, உனக்கு வீடு வந்து கிடைக்குமா, நீ வீடு வாங்குவ, நல்லா இருக்குது, நீ போயிட்டு வாம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதே வாக்கில் எனக்கு வந்து பூமி கிடச்சிது, வாங்கி வீடு கட்டினேன்.
என் கூட இருந்து காப்பாற்றி கொடுப்பாங்க. எவ்வளவோ சோதனைகள் வேதனைகள் எல்லாத்தையும் மீட்டு கொண்டுட்டு வருவாங்க. அம்மா கூட இருந்து காப்பாற்றிட்டு வருவாங்க. மாலை போடுறதுக்கு முன்னாடி நாம் மனுஷனாக இருந்தாலும் மாலை போட்டால் தெய்வமாக மாறிடுவோம். அந்த அம்மாவே நம்ம கூடவே இருப்பாள். அம்மாவே நம்ம கூட இருந்து ஆசீர்வாதம் கொடுப்பா.
வருஷம் வருஷம் அன்னதானம் போடுவாங்க. எல்லாம் பொதுவாக இருந்து அன்னதானம் போடுவாங்க.
இன்றைக்கி நம்ம கும்பிட்டு போனால் அடுத்த வருஷம் மாலை போடுறதுக்குள்ளே அதுக்கான பலனை நம்ம கண் கூட காட்டும். அந்த நான் இத்தனை நாளையில் நான் கொடுக்குறேன் அப்படின்னா இத்தனை நாளையில் நம்மளுக்கு கண் கூட நான் இருக்கிறேன்டான்னு வந்து தட்டி எழுப்பி நம்மளுக்கு எனக்கு நிறைய என்னோடய கல்யாண வேண்டுதலையோ என்னோடய குழந்தைக்கோ நிறைய எனக்கு அந்த ஆயா கொடுத்துருக்குது.
குடும்பம் இல்லாமல் கொஞ்சம் பிரச்சனையிலலாம் பிரிஞ்சு போயிருந்தோம். அது வேண்டுதல் வச்சுருந்தேன். என்னை வந்து சேர்ந்து குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்தால் நான் உனக்கு மாலை போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தேன்.
ஓம் சக்தி கோயிலுக்கு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா மட்டும்தான் போட்டுக்கிறாங்க.
அந்த மனசு இப்போ தான் அந்த ஆத்தா உத்தரவு கொடுத்துருக்காரு. அதனால இந்த ஃபஸ்ட்டு வருஷம் கிளம்புறேன். பேராண்டி நாங்களும் 2 பேரும் கிளம்புறோம்.
ரொம்ப நடக்க மாட்டாத கிடந்தேன் நான். அதனால கால் வலி எனக்கு நிவாரணம் பண்ணி விட்டுருச்சு.
எங்கள் பையன் எனக்கு குழந்தைங்க இல்லைன்னு சொல்லி வேண்டுதல் வச்சேங்க, அதை நிறைவேறிச்சு.
ஆயாவை பற்றி நான் ஆயா கோயிலுக்கு போனால் எல்லா கஷ்டமும் தீரும்.
11 வருஷமாக மாலை போட்டு எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, நல்லபடியாக செல்வாக்காக இருக்கிறோம். அதனால நாங்கள் சந்தோஷமாக நாங்கள் 11 வருஷமாக நாங்கள் போட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
நம்பிக்கை நாங்கள் என்ன கல்யாணம் ஆகுனா வரங்கன்னு கும்பிட்டோங்க, நம்பிக்கை ஆகி போச்சு போகிறோங்க. 3வது வருஷம் நான் உடம்பு நல்லா இருக்குன்னு கும்பிட்டேங்க, நல்லா இருந்துச்சு போகிறோம்.
சில என்னோட வேண்டுதல்கள்லாம் நிறைவேறதுனால நான் போகணும்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குறேங்கண்ணா. இந்த வருஷம் என்னோட பையனையும் கூட்டிகிட்டு போகிறேன். என் பையன் வந்து இந்த தான் மொதல் வருஷமாக போட்டு கூட்டிகிட்டு போகிறோம்.
நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு சாமிகிட்ட வேண்டிக்கிறது.
இல்லைம்மா நீ இந்த கும்பிடுமா கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கும்பிட்டு ஃபஸ்ட்டு வருஷம் இந்த வருஷம் போகிறேன், நிறைவேறிடுச்சு, நான் போகிறேன்.
Salem Sri Bhakthi TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சக்தி. Tata, bye bye.
Salem Sri Bhakti TV சேனலை நீங்கள் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.